வணக்கம் மாணவ செல்வங்களே, நான் உங்கள் அன்பிற்குரிய ஞானசக்தி கிருஷ்ணகிரியிலிருந்து. நம்முடைய ஞானசக்தி மேத்தமெட்டிக்ஸில் ப்ளஸ் டூ மேக்ஸில் லாஸ்ட்டு வீடியோவில் வந்து chapter twelve important five mark list பார்த்தோம். அதோட கூடுதலாக இப்போ த்ரீ மார்க்கும் டூ மார்க்கும் இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ் அண்ட் எக்ஸாம்பிள் வைரஸில் நம்ம பார்க்கலாம். இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் மார்க் கேட்பாங்க, ஒரு டூ மார்க்கு ஒன்று கேட்பாங்க, த்ரீ மார்க் ஒன்று கேட்பாங்க, ஃபைவ் மார்க் ஒன்று கேட்பாங்க. மொத்தம் டோட்டலாக வந்து லெவன் மார்க்ஸ் வந்து இந்த சாப்டரில் வரும். ஸோ இந்த eleventh chapter probability distributions, அதாவது நிகழ்தகவு பரவல்கள், இந்த சாப்டரில் இந்த இம்பார்ட்டன்ட் சம்ஸ் எல்லாம் பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் இதிலிருந்து கவர் ஆகும். ஆஃபர்லி அண்டு பப்ளிக் எக்ஸாமுக்கும் சரி. இது both Tamil medium English medium ரெண்டு பேருக்கும் சேம் தான். ஸோ லாஸ்ட்டாக ஃபைவ் மார்க் நம்ம பார்த்துட்டோம், லாஸ்ட் வீடியோவில் இருக்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் அந்த டூ மார்க் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ த்ரீ மார்க் பார்க்கும்போது நமக்கு எக்ஸசைஸில் வந்து லெவன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். லெவன் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ் இருக்கு இல்லைங்களா? Eleven point one eleven point ஒனில் வந்து first sum, third sum, fifth sum, இந்த மூணு சம்மை பார்த்துக்குங்க. அதே மாதிரி லெவன் பாயிண்ட்டு டூவில் first sum, fourth sum, fifth, sixth, seventh அதை பார்த்துங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சிக்ஸ்த்து சம். இந்த சிக்ஸ்த்து சம் வந்து சம்டைம்ஸ் வந்து த்ரீ மார்க்கில் கேட்கலாம், இல்லை ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம், இல்லை டூ மார்க் கேட்கலாம். எப்படின்னாக்கா அதில் part one, part two, part த்ரீன்னு பிரித்து கேட்டிருக்கிறாங்க. அதில் பகுதி ஒன்று, அதாவது ரோம் லெட்டர் ஒன்று மட்டும் கேட்டு அதோடு நிறுத்திக்கிட்டாங்கன்னா டூ மார்க்காக நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்போ அதாவது சிம்பிளிஃபை பண்ணி நம்ம அதோடு போட்டு முடிச்சுக்கலாம். அந்த பார்ட் டூ பார்ட் த்ரீ கேட்க மாட்டாங்க டூ மார்க்கில். இப்படி வந்து பிரித்து கேட்குறாங்க, அதை ஸ்ப்ளிட் பண்ணி கேட்குறாங்க, அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம்பிள் சம் நம்ம பார்க்கும்போது example eleven point four and eleven point five, eleven point six, eleven point seven, eleven point eight, அதே மாதிரி லெவன் பாயிண்ட்டு டென்னு. இப்போ இந்த எக்ஸாம்பிளில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்ன சொல்கிறேன்னா, லெவன் பாயிண்ட் ஃபோரையும் லெவன் பாயிண்ட் டென்னையும் நான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் என்னுடைய கருத்துக்கு. அதில் நல்லா பார்த்துக்குங்க. ஸோ மாணவர்களே, இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் அதாவது டுவெல்த்து மேக்ஸில் eleventh chapter ப்ராப்ளம் டிஸ்ட்ரிபியூஷனில் important two mark, three mark, five mark எல்லாமே பார்த்தாச்சு. ஒன் மார்க்கு புக் பேக்ஸ் எடுக்கிறது எல்லாமே படிச்சுக்கிங்க.
கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து பதினோரு மார்க்கு பதினோரு மார்க் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒன்றா ரெண்டோ குறைஞ்சா கூட ஒரு பத்து மார்க்கானா நீங்கள் எடுக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். மேலும் வேறு என்ன உங்களுக்கு டவுட் இருக்கோ, ஏதாவது சம்ஸ் ப்ராப்ளம் போட்டு காட்டணுன்னா கூட எனக்கு மெசேஜில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு தெரிவிச்சிருங்க. நன்றி.